நம்ம Nagarathar Kulam T V சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஏன்னா இனி வரப்போகிற நாட்களில் அருமையான வீடியோஸ் எல்லாம் வர காத்திருக்கு. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுல்ல. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா?
மலைமகள் நந்தினி மண்ணிடை மேவினி மகிழ்வினை தருமருள் பூரணியே. புதுமையில் பூத்திடும் புண்ணிய வினோதினி நந்தன் பணிந்திடும் நர்த்தகியே. விந்திய மலைதனில் சிந்தும் ஒளிச்சுடர் தங்கிட ஆளும் பராபரையே. ஜெய ஜெய ஓம் மகிஷாசுரமர்த்தினி எழில் சடையழகே மலைமகளே. ஹரியவன் அருமையில் மலர்பவளே சுகம் வேண்டுவோர் வேண்டிடும் வைஷ்ணவியே. பகவதியே பரசிவநிதியே ஜெகமென்னும் மாயை படைத்தவளே. நுணுகிய அணுவிலும் பெரியதிலும் அருள் நூதனமாய் தரும் தாயவளே. ஜெய ஜெய ஓம் மகிஷாசுரமர்த்தினி எழில் சடையழகே மலைமகளே. இமைகளும் இமையா ஒரு முகநிலை உயர் தவசிகள் உள்வளர் உமையவளே. தீமையை தீத்திடும் தீ அவளே கடும் தீமொழி மாற்றிடும் மாயவளே. புவனங்கள் மூன்றையும் காப்பவளே எழில் பூப்பவளே சுகம் சேர்ப்பவளே. ஜெய ஜெய ஓம் மகிஷாசுரமர்த்தினி எழில் சடையழகே மலைமகளே. சிவ சிவ சங்கரன் மணமகள் நாயகி சங்கரியே அருட்கடல் நிதியே. துவனிகளில் நின்றொளிர் தூயவளே கடும் அரக்கனை வீழ்த்திய ஆதியளே. எனதுயிர் அம்மா புவனேஸ்வரியே கதம்பவன குயிலானவளே. ஜெய ஜெய ஓம் மகிஷாசுரமர்த்தினி எழில் சடையழகே மலைமகளே. சிந்திடும் சிரிப்பொலி கொண்டவளே மனமோகினியாய் வரும் யோகினியே. இமயமெனும் இரு இமைகளின் மத்தியில் இருப்பவளே ஒளி சுரப்பவளே. மது கைடபரெனும் அசுரனை மயக்கிய ரஞ்சனியே ரசமோகினியே. ஜெய ஜெய ஓம் மகிஷாசுரமர்த்தினி எழில் சடையழகே மலைமகளே.
கஜமுகன் மண்டையை நூறெனும் துண்டென நூதனமாய் விண்ட காளியளே. முண்டனின் துதிக்கையை முறித்தவளே உயர் மூலத்தினால் வந்த ஜோதியளே. அருள் தரும் நின்றனின் கரங்களினால் அந்த முண்டனை கொன்றனல் முச்சுடரே. ஜெய ஜெய ஓம் மகிஷாசுரமர்த்தினி எழில் சடையழகே மலைமகளே. கஜமென வரும் பகை தலையினை வீழ்த்திடும் சிம்மமதில் உரை சிற்பரமே. யுத்தமதில் எதிர் யாவும் அழித்திட ஆற்றல் அமைந்த நல் பேரிரையே. தூதுவராய் சிவநாதன் அனுப்பிய தூயவளே சிவசாம்பவியே. ஜெய ஜெய ஓம் மகிஷாசுரமர்த்தினி எழில் சடையழகே மலைமகளே. தீமைகள் யாவையும் களைபவளே வரும் பாவ வினைகளை மாய்ப்பவளே. பகைவரின் தீய நினைப்பறுக்கும் மாயி எனும் மகமாயியளே. சரணடைவோர் கருள் செய்பவளே பகை மனைவியர் குங்குமம் காப்பவளே. ஜெய ஜெய ஓம் மகிஷாசுரமர்த்தினி எழில் சடையழகே மலைமகளே. மூவுலகத்தில் பகைவர் கழுத்திடை சூலம் அமைத்திடும் சூலினியே. துமி துமி துந்துமி துவனியினில் கொடியவர் யாவரும் கதறிடச் செய்பவளே. ஹோம் எனும் மந்திர ஒலி சொல்லும் வேளையில் தூமரலோசனை சாய்த்தவளே. ஜெய ஜெய ஓம் மகிஷாசுரமர்த்தினி எழில் சடையழகே மலைமகளே. குருதிகள் ஓடிட செந்நிறமாய் அலை வீசிட வீசிட வெல்பவளே. சும்பனி சும்பரின் உதிரமெடுத்துமே பூத பிசாசருந்தளித்தவளே. வில்லை வளைத்திடும் யுத்த நிலத்திடை சத்தமிடும் சிவசக்தியளே. ஜெய ஜெய ஓம் மகிஷாசுரமர்த்தினி எழில் சடையழகே மலைமகளே. செம்மையும் தங்கமும் நிறமுள்ள அம்படி கொம்பசுரர் கொன்ற கோமளமே. படைகளில் நின்று பராபரையாய் வரும் பார்வதியே சிவசின்மயமே. தலை தலை எங்கும் இறைந்து கிடந்திட கலை கலை வீரம் அமைப்பவளே. ஜெய ஜெய ஓம் மகிஷாசுரமர்த்தினி எழில் சடையழகே மலைமகளே.
ஜெய ஜெய நாமம் உரைத்திட மண்ணிடை வெற்றியை நல்கும் கலாமயிலே. பண பண என்று உன் கால் சலங்கை வர ஈசன் மனத்திடை நின்றவளே. முத்தமிழில் விரிவளர் பல கலையிலும் உள்மனம் வைத்த உமாமதியே. ஜெய ஜெய ஓம் மகிஷாசுரமர்த்தினி எழில் சடையழகே மலைமகளே. சாந்த மனோகரம் நின்று நிலைத்திடும் பொன்னிலவின் ஒளி நற்கிரணம் வந்து அமைந்த நல் ஒளி வளர் முகமும் கொண்டவளே குணகோகிலமே. சந்திரன் போல் திருவதனம் அமைந்த என் சாஸ்வதமே சர்வசத்தியமே. ஜெய ஜெய ஓம் மகிஷாசுரமர்த்தினி எழில் சடையழகே மலைமகளே. தேன் குளத்தில் இரு மீன்கள் விழுந்து அலாவி புரண்டிடும் ஓரழகாய் யுத்த நிலத்திடை செக்கச் சிவந்திடும் வீரமெனும் பொறி ஓரெழிலாய் ஓடிடும் ஆடிடும் அருளை வழங்கிடும் கருணை மழை பொழி விழி அழகே. ஜெய ஜெய ஓம் மகிஷாசுரமர்த்தினி எழில் சடையழகே மலைமகளே. மல்லியும் மல்லியும் பூத்து மணம் தர பூத்த மனோகர மாதவளே. பல்வகை மலர்களில் நல்வகை நடுவினில் நின்றவளே நவகாளியளே. மெல்லிய செந்நிற நல்வடிவாயெழில் பூத்தவளே லலிதாம்பிகையே. ஜெய ஜெய ஓம் மகிஷாசுரமர்த்தினி எழில் சடையழகே மலைமகளே. யானையிடை மத நீர் பெருக்கி அதன் ஞான இறை என நின்றவளே. மூவுலகும் புகழ் பொங்கி உலாவரும் சந்திரன் போல் முகம் கொண்டவளே. மாதர் மனத்திலும் மோகம் எழுப்பிடும் மன்மத ராஜகுமாரியளே. ஜெய ஜெய ஓம் மகிஷாசுரமர்த்தினி எழில் சடையழகே மலைமகளே. வண்டுகள் பல பல வந்து அமர்ந்திடும் உன்முகம் மலரெனத்தான் நினைத்து கார்கரும் கூந்தலை கொண்டவளே உயர்வகுள மலர்தனை பூண்டவளே. பார்ப்புகழும் எழில் பூத்தவளே சிவ பார்வதியே பரிபூரணியே. ஜெய ஜெய ஓம் மகிஷாசுரமர்த்தினி எழில் சடையழகே மலைமகளே.
கரங்களில் விரல் நடம் புரிந்திடும் வேளையில் வரும் ஒலி குழலது யாழழகா. குயிலதன் குரலினை விட உயர் ஒலி வளர் குரல் வளம் அமைந்த நல் குரல் அழகி. வேடர் குலத்திடை மாதர் இடத்திடை வாழ்பவளே எழில் மாமகளே. ஜெய ஜெய ஓம் மகிஷாசுரமர்த்தினி எழில் சடையழகே மலைமகளே. புண்ணிய நின்றன் பொன் திருவடியை தேவர் வணங்கி துதித்திடவே அவர் முடியில் திருவடி படவே வளர் ஞானமெனும் பரிபூரணமாம். அருள் ஒளியால் உயர் மதியொளி ஈந்திடும் திருவடி தீட்சை அளிப்பவளே. ஜெய ஜெய ஓம் மகிஷாசுரமர்த்தினி எழில் சடையழகே மலைமகளே. பொன்மலையாய் உயர் கனகாச்சலத்தை ஐராவதமது வென்றதுவே. இந்திர யானை நல்ல ஐராவதமது மத்தகமும் அது கடினமுமே. அதனை போலிரு கொங்கை சுமந்த நல் தேவியளே சிவகாமியளே. ஜெய ஜெய ஓம் மகிஷாசுரமர்த்தினி எழில் சடையழகே மலைமகளே. கோடியும் கோடியும் கோடினர் கதிருடன் பகலவன் சுடரது மலர்ந்திடினும் கோடியெனும் ஒளிமுகவளர் சாந்தியில் அத்தனை ஒளிகளும் சாய்ந்திடுமே. சுரரெனும் முனிவரின் தவத்தினை போன்றோர் தவசிகள் உள்வளர் உயிரொளியே. ஜெய ஜெய ஓம் மகிஷாசுரமர்த்தினி எழில் சடையழகே மலைமகளே. உன்னினைவெனும் திருப்பாதங்களை தினம் தொழுபவர் மனதிடை வாழ்வதனால் அடியவர் ஹரியென ஆனதினால் இந்த அகிலமே ஆனந்தம் ஆனதம்மா. சின்மயம் சிற்பரம் பரமபதம் உன் பொற்பதம் ஒன்றே தற்பரமே. ஜெய ஜெய ஓம் மகிஷாசுரமர்த்தினி எழில் சடையழகே மலைமகளே. இந்திர நாயகி மார்பழகினை தினம் மனதிடை என்றும் நினையாமல் இந்திர நாயகி கும்பநகில்களை உரசிடும் எண்ணம் பிறவாமல் நினைவு மறந்த நல் நினைவில் இருந்திட அருள்பவளே சரணம் சரணே. ஜெய ஜெய ஓம் மகிஷாசுரமர்த்தினி எழில் சடையழகே மலைமகளே.
புண்ணிய நின் திருமுக ஒளியே புவனங்களிடை ஒளி தந்ததுவே. இதைவிட சந்திர சூரிய ஒளியை மானிடரேன் தினம் தேடுகிறார். இத்தனையும் உன் லீலை என்றேன் உன்னை பாடுகின்றேன் பொன் தாழ் சரணம். ஜெய ஜெய ஓம் மகிஷாசுரமர்த்தினி எழில் சடை அழகே மலைமகளே. அருள் வடிவாகிய அற்புதமே உன் ஆசியை நானும் பெற வேண்டும். தக தக எனும் என் பாவங்கள் விலகிட அது நல்வழியை காட்டிடுமே. ஜெகஜனனி உன் மனம் போல் அருள்வாய் கற்பகமே சரணம் சரணம். ஜெய ஜெய ஓம் மகிஷாசுரமர்த்தினி எழில் சடையழகே மலைமகளே. எழில் சடையழகே மலைமகளே.